மனதுக்கு இறுக்கமான விஷயங்கள் எல்லாமே மாறும் இந்த நேரத்தில். திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இந்த ஆண்டுக்குள்ளே என்னென்ன இருக்குதோ அது அனைத்துமே கொடுத்துருவார். அதில் எந்த மாற்றுக்காது, உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அனைத்தையும் கொடுக்கின்ற ஆண்டாக இந்த விசுவாவசு ஆண்டு. பகவான் சனி பகவான் வந்தால் அவர் இல்லறத்தில் இருக்கக்கூடிய சுகத்தையும் கொடுப்பார். 12ல் ராகு பகவான் போகிறதால் இல்லற சுகம் அதிகரிக்கக்கூடிய காலம். அயன சயன போகம் எல்லாம் எதிர்க்கும். வெளியூர் பயணங்கள் ஏற்படுத்தும். நம்ம குடும்பத்தை விட்டு வெளியே பிரிஞ்சு போகிறதுக்கான காலம் ஏற்படும். சொந்த வீட்டில் இருந்தாலும் வாடகை வீட்டில் போய் வாழறதுக்கான காலமெல்லாம் ஏற்படும் இந்த நேரம். இதெல்லாம் நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். இதெல்லாம் என்னங்க மாற்றம் தருது? மனைவி வந்துடுவாங்க, பகவான் தான் வந்துடுவார். சனி பகவான் வேறு யாரும் இல்லை, மனைவி தான். மனைவிக்கு கணவன், கணவனுக்கு மனைவி. அவங்க வந்து சேர்ந்தாவே எல்லாமே வந்து சேர்ந்துடும், ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே சேர்ந்துடும். எத்தனையோ ஆண்டுகள் ஆயிருக்கும். அவங்க பொண்ணெலாம் பார்த்து பார்த்தா ஒரே 10 நாளில் முடிஞ்சிடும். காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய காலம் இந்த நேரம். காதல் திருமணங்களாக டக்கு டக்குன்னு நிறைய நடக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும் சுவாமி. கேந்திரத்தில் குரு பகவான் வருவதால் லக்னத்துக்கு கேந்திரம், சந்திரனுக்கு கேந்திரம் என்று சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவான் வருவதும் மனம் சார்ந்த வீடு சார்ந்த விஷயங்களை விட்டு வெளியேறதுக்கான அமைப்பு ஒரு ஆண்டு காலம் இருக்கும். சொந்த வீடு இருந்தாலும் விட்டுட்டு வெளியே போவீங்க. இருந்தாலும் அது நன்மைக்காக என்று எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய வீடு அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகும். சொத்துக்களில் இருந்து வந்த பாகப்பிரிவினை எல்லாமே நாம் செய்கிறதுக்கான பாலமெல்லாம் இந்த நேரத்தில் உருவாகும் சாமி. ஜீவன கர்மாவை நாம் செய்கிற மாதிரி இருக்கும். தந்தையாருக்கோ தாயாருக்கோ அவருக்கான பாக்கியம் என்று சொல்லக்கூடிய பழனி, பழம் சார்ந்த இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. நாலு என்பது சுகம், சுகம் சார்ந்த இடத்துல குரு பகவானும், லக்னத்துக்கு கேந்திரம் சந்திரனுக்கு கேந்திரத்தில் குரு பகவான் அமர்ந்திருந்தாலே யோகம் தரக்கூடிய கர்ஜிக்கும் தன்மை. அரசியல் சார்ந்த விஷயங்களாகட்டும், அரசியல்வாதியாகட்டும், யாரானா இருக்கட்டும், இவங்களை டச் பண்ணி பார்க்க முடியும். இந்த நேரத்தில் ஒரு படி உயர்ந்து காணக்கூடிய காலம் ஏற்படும். பொறுமையோடும் நிதானத்தோடும் ஒரு ஆண்டு வரைக்கும், இந்த 9ஆம் மாதம் வரைக்கும் பொறுமையை கடைபிடிங்க. இறைநாமத்தோடு சொல்லுங்கள். எல்லா நாளும் இறைநாமத்தை சொல்லணும். எந்நேரமும் சொல்லி கொண்டு தான் இருக்கணும், அது வேறு விஷயம். இந்த பதிவினை காண இருப்பது என்னென்னா, ஆண்டு பலாபலனை பார்க்க போகிறோம். தமிழ் புத்தாண்டு பலாபலனை காண இருக்க போகிறோம். விசுவாசு என்று சொல்லக்கூடிய ஆண்டை தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கின்றது. சித்திரை முதல் தேதி அப்படின்ற மாதிரி 14/4/2025 ஆங்கில தேதியிலையும், பிறப்பு அதாவது நாள் கிழமை என்று சொன்னால் அது திங்கள் கிழமையும் நம்மளுக்கு ஆண்டு பிறக்கின்றது. இந்த காலம் உகந்த காலமாக போர் சார்ந்த விஷயங்கள் அதிகப்படும். இந்த நேரத்தில் இந்த ஆண்டுகளில் போர் சார்ந்த விஷயங்கள் அதிகரிக்கும். நீர் அமைப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அதிகரித்து காட்டக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு இருக்கும் சார். நீர்நிலைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பிரச்சனையான இருக்கக்கூடிய கிரகங்கள், இடம் என்று சொல்லக்கூடிய நிலம் சார்ந்த விஷயங்கள், அதாவது ஆற்று படுக்கை, கடல் அதிப்பு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துக்கு அருகாமையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன தொந்தரவுகள் வர்றதுக்கான அமைப்புகள் ஏற்படும். அதாவது இந்த சுனாமி சார்ந்த விஷயங்களோ அல்லது நீர்நிலைகள் அடித்து செல்லக்கூடிய அமைப்பு, வீடு அது பக்கத்தில் வீடு கட்டியிருந்தால் அதனுடைய தண்ணீர் மூலியமாக அடித்து செல்லக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்குது ஐயா. நீர் சார்ந்த விஷயங்களும் அதிகப்படும். ஏன்னா சூரியனுடைய நிலைப்பாடு நன்றாக இருக்குது, நான் இல்லைன்னே சொல்ல. காலபுருஷ தத்துவத்தில் சூரிய பகவானும், ரெண்டாம் இடத்துல குரு பகவானும், அதாவது ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தில் குரு பகவானும், நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய kadagam த்தில் செவ்வாய் பகவான் நீச்சகதி பெற்றும் வக்கர நிவர்த்தி அடைந்தோ, அதே போல் 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கேது பகவானும் சந்திர பகவான் 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுவாதி நட்சத்திரத்தில் அன்றைய தினம் பிறக்கிறாரு. அதுவும் இல்லாமல் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான், ராகு பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் இந்த 4 கிரகங்களின் அமைப்பு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தில் அமர்ந்திருப்பதால் நீர் சார்ந்த பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் நீர் சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகள் வருகின்ற காலமாகவும் இந்த காலம் இருக்கு ஐயா. அதாவது தண்ணீராலும் நம்மளுக்கு தொற்றுக்கள் வருகின்ற பாக்கியம் பெறும். இதை நாம் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருக்க போது, இந்த பலாபலனை எவ்வாறு கொடுக்க போகிறான் இறைவன் நம்மளுக்கு அப்படின்னு பார்த்துருக்கலாம் ஐயா. நவ கிரகங்கள் வேறல்ல, இறைவன் வேறல்ல, எல்லாரும் ஒன்று தான். அவங்க கொடுக்கறத இறைவன் கொடுக்கறத நவ கிரகங்கள் செயல்படுத்துது. அதன் மூலிமா மனிதனுக்கு பிரதிபலித்து ஒவ்வொரு கிரகத்தினுடைய அமைப்பாலும் நாம் முன்னேற்ற பாதைக்கு வழிநடத்தி செல்லக்கூடிய காலம், கீழ்மட்டத்துக்கு செல்லக்கூடிய காலமாகவும் காணப்படுது ஐயா. இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாக இருப்பதை இந்த விசுவாவசு ஆண்டு எவ்வாறு இருக்க போகுது என்று பார்க்கலாம். எனது அன்புள்ளம் கொண்ட மீனராசி நேயர்களே, மீன ராசிக்கு இந்த விசுவாவசு ஆண்டு எவ்வாறு இருக்க போகுது? தமிழ் புத்தாண்டு தான் சுவாமி, சித்திரை 1 பிறக்குது. 14/4/2025 முதல் இந்த ஓராண்டு காலம் உங்களுக்கான அமைப்பு. பகவான் நம்மளுக்கு ஜென்ம சனி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் நம்மக்கிட்ட வந்துட்டார். நேரத்தில் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்னென்ன இருக்குதோ அனைத்தையும் நாம் பின்பற்ற வேண்டும். கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடம் தான் நம்ம பார்க்கணும். நம்ம ராசியில் தான் சனி பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடியதில் சூரிய பகவான், 3ஆம் இடத்துல குரு பகவான் பரிவர்த்தனை யோகம் பெற்று காணப்படுவது. 5ல் நம்மளுக்கு செவ்வாய் பகவான், 2ஆம் அதிபதி செவ்வாய் பகவான் நீச்சகதி பெற்று வக்கர நிவர்த்தி அடைஞ்சு நல்ல நிலைமையில் இருக்கார். 7ஆம் இடத்துல கேது பகவான், 8ல் அன்றைய ஆரம்பமே சந்திர பகவான் அங்கே இருக்கார். நம்ம ராசி என்று சொல்லக்கூடிய அமைப்பில் பார்க்கும் பொழுது இந்த விசுவாச ஆண்டு அதாவது நன்மையும் தீமையும் கலந்தார் போல தான் இருக்கும். ஒரு பரீட்சிக்கின்ற காலமாகவும் பரீட்சை எழுதி நாம் பாஸ் பண்ணி வின் பண்ணக்கூடிய காலமாகவும் இந்த காலம். ஐயா உங்களுக்கு வெற்றி என்பது உறுதி, உங்களுக்கு தான், அது தெரிஞ்சுங்க. என்னென்னா இந்த நேரத்தில் தடையான விஷயங்களும் கொடுக்கும், அதை பரீட்சை பார்த்துட்டு அதை நாம் வின் பண்ணுறக்கூடிய ஆளாகவும் நீங்கள் இருப்பீங்க. ஜென்ம சனி விலகும். முதல்ல ஜென்ம சனி வருது, வேற ஒன்றும் கிடையாது. விரயச்சனிலிருந்து ஜென்ம சனியாக வரார் சனி பகவான். அதே போல் ஒரு மாதம் கழித்து ராகு பகவான் நம்ம ராசியை விட்டுட்டு விரயத்துக்கு வரார், 12ஆம் இடத்துக்கும் செல்கிறாரு. வெளியூர் பயணமோ வெளிநாடு பயணமோ ஊர்லேருந்து நம்ம டிரான்ஸ்ஃபர் ஆகி வெளியூர் போகிறதுக்கு இடமாற்றம் தொழில் மாற்றம் எல்லாம் கண்டிப்பாக ஏற்படும். இந்த மீனராசிக்காரங்களுக்கு இது ஒரு பெரிய ஆஃபரான காலம் என்று கூட சொல்லுவேன். என்ன சாமி வேற எதுங்குது, தொழில் வளம் மேலோங்கக்கூடிய காலமாக எடுத்துங்க ஐயா. ஒரே வார்த்தை சொல்லப்படும். பனிஷ்மெண்ட்டான விஷயங்களை நீங்கள் இது வரைக்கும் அச்சீவ்மெண்ட் பண்ணாத விஷயங்கள்லாம் இப்போ அச்சீவ்மெண்ட் பண்ணுவீங்க.
ஒரு பெரிய பிராண்டை கூட நீங்கள் சாதாரணமாக எடுத்துகிட்டு தூக்கி போட்டு போயிட்டே இருப்பீங்க. அந்தளவுக்குலாம் வந்து இந்த காலம் கொடுக்கும் உங்களுக்கு. தொழில் சார்ந்த விஷயம் எல்லாம் உங்களுக்கு பயங்கரமாக கை கொடுக்கும் சாமி. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் 9ஆம் மாதத்துக்கு அப்புறம் தான் திருமண பந்தம், திருமண உறவுகள் எல்லாம் தேடி வரும். அது வரைக்கும் பொறுமையாக இருங்க. வாழ்க்கை தரம் மாறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும் போது தொழில் வளம் மேலோங்கும் சாமி. வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் எக்ஸாம் எழுதியிருக்கேன், டிஎம்சி எக்ஸாம் எழுதியிருக்கேன், கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் ஆகணும் கண்டிப்பாக. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அது என்னென்ன கொடுக்கணுமோ அனைத்துமே கொடுப்பார். அதில் மாற்று கருத்தே கிடையாது. திருமணமோ திருமணம் சார்ந்த விஷயங்களோ அல்லது பந்தங்கள் ஏற்படக்கூடிய காலம், குழந்தை பேர் இதெல்லாம் சித்திக்கிற ஆண்டாக ஒரு பெரிய ஆஃபரான காலம் என்று கூட சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இது 9ஆம் மாதம் வரைக்கும் நாம் பொறுமையாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். ஐயா, தேவையில்லாத பிஸ்னஸ்லாம் நாம் ஏற்படுத்தக்கூடிய தன்மை, வேலையெல்லாம் எடுத்துகிட்டு புதிய பிஸ்னஸுக்கு நீங்கள் இறங்க ஆரம்பிச்சிருவீங்க. சொந்த தொழில் செய்யலான்னு சொல்கிற எண்ணமெல்லாம் உருவாகிடும் இந்த நேரத்தில். சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணலாம், வேலையெல்லாம் இழந்துருவோம், அதெல்லாம் விட்டுட்டு இருக்க அடிமை தொழில் கொஞ்ச நாளைக்கு வேலை செய்யும். கொஞ்சம் கடுமையான காலமெல்லாம் நாம் தாண்டி தான் வரணும். சில விஷயங்கள் மனதுக்கு இறுக்கமான விஷயங்கள் எல்லாமே மாறும் இந்த நேரத்தில். திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இந்த ஆண்டுக்குள்ளே என்னென்ன இருக்குதோ அது அனைத்துமே கொடுத்துருவார். அதில் எந்த மாற்றுக்காது, உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அனைத்தையும் கொடுக்கின்ற ஆண்டாக இந்த விசுவாவசு ஆண்டு. பகவான் சனி பகவான் வந்தால் அவர் இல்லறத்தில் இருக்கக்கூடிய சுகத்தையும் கொடுப்பார். 12ல் ராகு பகவான் போகிறதால் இல்லற சுகம் அதிகரிக்கக்கூடிய காலம். அயன சயன போகம் எல்லாம் எதிர்க்கும். வெளியூர் பயணங்கள் ஏற்படுத்தும். நம்ம குடும்பத்தை விட்டு வெளியே பிரிஞ்சு போகிறதுக்கான காலம் ஏற்படும். சொந்த வீட்டில் இருந்தாலும் வாடகை வீட்டில் போய் வாழறதுக்கான காலமெல்லாம் ஏற்படும் இந்த நேரம். இதெல்லாம் நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். இதெல்லாம் என்னங்க மாற்றம் தருது? மனைவி வந்துடுவாங்க, பகவான் தான் வந்துடுவார். சனி பகவான் வேறு யாரும் இல்லை, மனைவி தான். மனைவிக்கு கணவன், கணவனுக்கு மனைவி. அவங்க வந்து சேர்ந்தாவே எல்லாமே வந்து சேர்ந்துடும், ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே சேர்ந்துடும். இருவினை கொள்கைகள் இது மேலே இது மாதிரி உங்களுடைய கொள்கைகள்லாம் அந்த மீனராசிக்காரங்களாம் ஒருவித கொள்கையில் இருப்பாங்க. அவங்க காலத்திற்கேற்றார் போல் மாற்றக்கூடிய தன்மையை பெற்றவர்கள். சொல்ல கழுவுற மீனில் மழுவுற மீன் சொல்கிறோமில்ல, அவங்க எல்லாத்தையும் கழுவி பார்த்துருவாங்க, மொத்த பேருமே கழுவி பார்த்துருவாங்க. அவ்வளோ டேலண்ட் பர்சன், நீர் அமைப்பு உடையவர்கள். கொஞ்சம் கேப்பு கிடைச்சா அதில் போயிடுவாங்க. அந்த அளவுக்கு டேலண்ட் பர்சன் இவங்க. இந்த காலம் இனிமையான காலமாக மாறப்போது, கொஞ்சம் உறுதிப்படுத்துங்க. தேவையில்லாத வம்பு வழக்கு இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் தலையிடாமல் இருப்பது. இளமை பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு காதல் சார்ந்த விஷயங்கள் அதிகரிக்கும். ஆணானா இருக்கட்டும் பெண்ணானா இருக்கட்டும், இந்த பருவ வயசில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் காதல்லாம் வந்துட்டுருக்கும். ஒன்றுமே பண்ணவே முடியாது. இதெல்லாம் எது எங்கேருந்து இந்த ஜாம் ஆச்சுன்னே தெரியாது. நாம் குழந்தைகளை நாம் பத்திரமா பார்த்துக்கணும். அந்த நேரத்தில் சொல்லி நாம் புரிய வைக்கணும். புரிய வைக்க முடியாது, அது வேறு விஷயம். இருந்தாலும் அந்த காலத்திற்கேற்றால்வார் நாமும் தகுந்த மாதிரி மாற்றினா அந்த காலம் விடைபெற்ற பிறகு அவங்களே மாற்றிக்கோங்க.
கொஞ்ச நாளைக்கு இந்த டிஸ்டர்பன்ஸ்லாம் இருக்க தான் செய்யும். மாற்றிக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வாதாரத்தை மேற்றி அமைக்கக்கூடிய தன்மை நம்மளுக்கு எல்லாமே கொடுக்க போகிறான். சனி பகவானே கொடுத்துருவார். தொழில் வளம், தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை வாய்ப்புகள், வேலைக்காக காத்துட்ருக்க, அரசாங்க உத்தியோகத்துக்காக நான் காத்துட்ருக்கிறேன், எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். ஐயா, இந்த ஆண்டு போல் உங்களுக்கு லெசன் கொடுக்குற ஆண்டு எந்த வருஷமும் கிடையாது. இந்த ஆண்டு போல் எல்லாமே கிடைக்கின்ற பதவி வரைக்கும் முதல் கொண்டே சொல்கிறேன். அரசியலோ அரசியல் வட்டாரங்களோ ஒரு தலைமை பொறுப்பு ஏற்று என்னென்ன சேர்மன் ஆகணும், நான் தலைவன் ஆகணும், என்ன கிடைக்கணுமோ அனைத்தையும் கொடுத்துட்டு தான் போவார் சனி பகவான். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். சனி பகவானுடைய கொள்கை நீதி, நேர்மை, மக்களுடைய செயல்பாடு, மக்களுக்காக உழைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் அனைத்தையும் கொடுக்கின்ற பாக்கியம் பெறுவார்கள் மீனராசிக்காரங்க. விரயச்சனியாக இருந்தாலும் ஜென்மசனியாக வந்து இப்போ எல்லாத்தையும் அவரே ஆக்டிவேட் பண்ண போகிறார். இது வரைக்கும் தவறான விஷயங்கள் எல்லாருக்கும் நன்மை நடந்திருக்குது, அது வேறு விஷயம். நிறைய பேருக்கு திருமணமெல்லாம் நடந்திருக்கும். அதே மாதிரி கேட்டு பாருங்க, போய் சொல்லுவாங்க. எத்தனையோ ஆண்டுகள் ஆயிருக்கும். அவங்க பொண்ணெலாம் பார்த்து பார்த்தா ஒரே 10 நாளில் முடிஞ்சிடும். காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய காலம் இந்த நேரம். காதல் திருமணங்களாக டக்கு டக்குன்னு நிறைய நடக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும் சுவாமி. கேந்திரத்தில் குரு பகவான் வருவதால் லக்னத்துக்கு கேந்திரம், சந்திரனுக்கு கேந்திரம் என்று சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவான் வருவதும் மனம் சார்ந்த வீடு சார்ந்த விஷயங்களை விட்டு வெளியேறதுக்கான அமைப்பு ஒரு ஆண்டு காலம் இருக்கும். சொந்த வீடு இருந்தாலும் விட்டுட்டு வெளியே போவீங்க. இருந்தாலும் அது நன்மைக்காக என்று எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய வீடு அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகும். சொத்துக்களில் இருந்து வந்த பாகப்பிரிவினை எல்லாமே நாம் செய்கிறதுக்கான பாலமெல்லாம் இந்த நேரத்தில் உருவாகும் சாமி. ஜீவன கர்மாவை நாம் செய்கிற மாதிரி இருக்கும். தந்தையாருக்கோ தாயாருக்கோ பெரியவங்க யாருன்னா வீட்டில் இருந்தாங்க அவங்களாம் ஜீவன கர்மாவை செய்யறதுக்கான பாக்கியமெல்லாம் ஏற்படும். நான் எதையுமே பாக்கியமாக தான் எடுத்துக்கிறேன். எல்லாருமே பிறந்தவர் அனைவரும் இறந்து தான் தீரணும். இந்த நேரத்தில் அவங்க உடல்நலத்தில் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம் நிறைய இருக்கு சுவாமி. பொறுமை நிதானம் பிரதானம் என்று சொல்கிற மாதிரி ஒவ்வொரு செயல்களிலும் நாம் பொறுமையோடு 1க்கு 3 முறை யோசனை பண்ணிவிட்டு எந்த வேலையும் செய்யும். உடல் தொந்தரவு இருக்கும், மனசு தொந்தரவு அதிகமாக இருக்கும். இந்த சந்திராஷ்டம தினத்தில் ரொம்ப கடுமையான தாக்கத்தில் அனுபவிப்பீங்க. ஒவ்வொரு நாளும் மாதத்தில் வருகின்ற சந்திராஷ்டம தினம்லாம் கடுமையான தாக்கத்தை கொடுக்கும். வேறு ஒன்றுமே இல்லை சுவாமி. அந்த 2 நாட்கள் கழிஞ்சிட்ட பிறகு எல்லாமே சரியாயிடும். அந்த 2 நாட்கள் இறைவன் நாமம், அந்த முருகர் நாமத்தை நாம் எடுத்துங்க. பகவான் நம்மளுக்கு எல்லாத்தையும் படியளக்க போகிறான். இது வரைக்கும் நீங்கள் தேடி தேடி போனீங்க, எதுவும் கிடைக்கலன்னா அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. தானாக எல்லாத்தையும் கொடுக்க போகிறார். அவர் வந்துட்டுட்டாருன்னா அவர் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிடுவார். நான் கடன் வாங்கிட்டேன், நான் எது வாங்கிட்டேன், எதெல்லாம் பண்ண முடியாது. எல்லாம் என்னக்குதோ அனைத்தையும் அவரே கொடுப்பார். முருகப்பெருமானை வழிபடுங்க. ஒரே வார்த்தை சொல்ல போனால் இந்த எம்பெருமான் முருகப்பெருமானை வழிபடுங்க. தகரத்தையும் தங்கமாக மாற்றுறவர் வேறு யாருங்க, எம்பெருமான் முருகப்பெருமான் ஒருவர். தகரம் கூட கீழே போட்ட தகரம் கூட தங்கமாக மாறக்கூடிய தன்மை பெற்றவர் யாரான முருகனுடைய அருளால் தான். முருகர் நாமத்தை எவர் ஒருவர் சொல்கிறாரோ அவங்களுடைய படிப்படியாக படிப்படியாக வந்துட்டே இருப்பாங்க. ரெண்டாம் அதிபதி செவ்வாய் உங்களுக்கு அவர் இருந்தாவே போதும், முருகன் தான் உங்களுக்கு இணையற்ற தெய்வமாக முருகப்பெருமானை வணங்குங்க. உங்கள் வாழ்வாதாரத்தை மேலோங்கி வைப்பார். உங்களுக்கு கவலையப்படாதீங்க, எதை கண்டும் கவலைப்படாது. ஜென்ம சனி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கவலைப்படாது. இந்த ஆண்டுக்குள்ளே நம்மளுக்கு என்னென்ன நடக்காத விஷயங்கள் என்ன அற்புதமான ஆண்டாக கூட மாற்றி கொடுத்துருவார் ஐயா. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே. அந்த வல்வினையே கலங்குமா முருகன் என்று நாமத்தை சொன்னார், கந்தன் என்று சொன்னாரே. அந்த இறைவன் முருகப்பெருமானுடைய நாமத்தை எடுத்துங்கய்யா. எந்நேரமும் இறைவன் நாமத்தை சொல்லிக்கொண்டே ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. மீனராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு பரிகார ஸ்தலமாக 4ஆம் இடத்துல குரு வருவதால், அதனோட புதனோட வீட்டில் அமர்வதால் அவருக்கான பாக்கியம் என்று சொல்லக்கூடிய பழனி, பழம் சார்ந்த இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. நாளி என்பது சுகம், சுகம் சார்ந்த இடத்துல குரு பகவானும், லக்னத்துக்கு கேந்திரம் சந்திரனுக்கு கேந்திரத்தில் குரு பகவான் அமர்ந்திருந்தாலே யோகம் தரக்கூடிய கர்ஜிக்கும் தன்மை. அரசியல் சார்ந்த விஷயங்களாகட்டும், அரசியல்வாதியாகட்டும், யாரானா இருக்கட்டும், இவங்களை டச் பண்ணி பார்க்க முடியும். இந்த நேரத்தில் ஒரு படி உயர்ந்து காணக்கூடிய காலம் ஏற்படும். பொறுமையோடும் நிதானத்தோடும் ஒரு ஆண்டு வரைக்கும் இந்த 9ஆம் மாதம் வரைக்கும் பொறுமையை கடைபிடிங்க. இறைநாமத்தோடு சொல்லுங்கள். எல்லா நாளும் இறைவன் நாமத்தை சொல்லணும். எந்நேரமும் சொல்லி கொண்டு தான் இருக்கணும், அது வேறு விஷயம். பகவான் எல்லாரையும் டச் பண்ணுவாரையா. என்னென்னா ஓங்கி அடிக்கக்கூடிய அடியை குறைவாக வருகின்ற அடியாக மாறும். பூ போல் விழுந்துடும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. எதுக்கு இறைவன் நாமத்தை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியாது. பலால்னு வந்து அடித்து இரும்பு தகதத்தில் அடிக்கக்கூடிய அடியை கூட பூ போன்ற ஒரு தட்டில் ஒரு மாலையில் அடிச்சுட்டு போனால் எப்படி இருக்கும்? நம்ம ஏற்றுக்க முடியல. அதுதான் அந்த ஜென்ம சனி. இதில் நாம் விடைபெற்று வெளியே சென்றுவோம். எல்லாமே கடந்து வரலாம். கொரோனாலாம் தாண்டிட்டு வந்துட்டோம் இல்லை, பகவானையும் தாண்டிட்டு வரலாம். வெளியூர் வெளிநாடு, வெளியூர் சொந்த ஊரில் இருந்தால் வெளியூருக்கு போய் நான் வேலைக்கு போகிறேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே ஏற்றத்தை கொடுப்பார் சனி பகவான். ஏற்றி தான் வைப்பார் உங்களை பெரிய லெவலில். நெகட்டிவான திங்ஸ்லாம் இவங்ககிட்ட இருக்கும். இப்போ தேவையில்லாமல் பேச்செல்லாம் பேசுவாங்க, அது வேறு விஷயம். அதெல்லாம் மாற்றுங்க. இறைவன் நாமத்தை சொன்னால் மட்டும்தான் அந்த நெகட்டிவ் திங்ஸ் எல்லாம் விட்டுட்டு வெளியே போகும். உள்ளே போனோம், உள்கடை உள்கடை என்று சொன்னாங்கல்ல, அந்த இறை நாமத்தை உள்ளே சென்றால்தான் நம்மளுக்கு எல்லாமே வெளிவரும். தோஷமெல்லாம் நிவர்த்தி அடையும். கலத்திரம் என்று சொல்லக்கூடிய பகவானுடைய பார்வையால், குரு பகவானுடைய பார்வையால் எல்லாம் யோகத்தையும் மாற்றி அமைக்கக்கூடிய காலம் 9ஆம் மாதத்துக்கு அப்புறம் வருது. நல்ல முன்னேற்றத்தை காணலாம். திருமண பந்தம் உறவுகள் எல்லாம் கைகூடக்கூடிய காலம். தடுத்து வச்சிருந்த வேலைகள் அனைத்தும் வெற்றி பெறும். தடுமையான போன வந்த விஷயங்கள் எல்லாமே சாதாரண அதை சொல்லலாம், தவறான விஷயங்கள் அனைத்துமே இப்போ நல்ல நேர்கோட்டு பாதைக்கு வேலை அமைப்புகளாக தேர்த்து. ஐயா நான் ஐபிஎஸ் ஆக போகிறேன், ஐஏஎஸ் ஆக போகிறேன். ஐயா அந்த வேலை அமைப்பில் நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அனைத்தையும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். தடையே கிடையாது, தைரியமாக போகலாம். படித்த எழுதுங்க, கடைசி நேரத்தில் வெற்றி பெற்று நீங்கள் உள்ளே போயிடுங்க, ஜாயின் பண்ணிவிடுங்க. மக்களுக்காக வேலை செய்யக்கூடிய அமைப்பு இந்த நேரத்தில் ஏற்படுத்தி தருவார். மக்களுக்காக உழைக்கின்ற அமைப்பை கண்டிப்பாக கொடுப்பார் சுவாமி. அது அரசியல்னா இருக்கட்டும், அரசாங்கனா இருக்கட்டும், எதனா இருக்கட்டும்.
வீட்டுக்காக குடும்பம், அதுவும் குடும்பமும் அரசியல் தான், வீடும் அரசியல் தான். மக்களுக்காக நம்ம பணி செய்யணும்னா நம்ம குடும்பத்துக்காக நம்ம உழைச்சும் தீரணும். அந்த நேரத்தில் நம் குழந்தைகளுக்காகவோ நம் தந்தையாருக்கோ தாயாருக்கோ எல்லாருக்காகவும் நாம் இந்த நேரத்தில் உழைச்சி தீர வேண்டிய காலம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்று தருவார். மீனராசி ஒரு 3 மாதம் பொறுத்து கொள்ளுங்கள், உங்கள் வாழ்வில் மாற்றங்கள் நிறைய கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து காட்டக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். நல்ல ப்ளஸ்ஸான மைண்ட் செட்லாம் நம்மக்கிட்ட வந்து சேரப்போகுது. நல்ல நண்பர்கள் வந்து சேரப்போகிறாங்க. இறை நாட்டம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இந்த விசுவாவசு ஆண்டு இருக்க போது. ஒரு நல்ல பயிற்சிக்கின்ற காலம், ஒரு பயிற்சி. இந்த 6 மந்த்துன்னு சொல்லுவாங்க, ட்ரைனிங் பீரியடுபா, போலீஸ் ட்ரைனிங் போனால் 6 மந்த்துன்னு சொல்கிறாங்களே. அந்த காவல் இலாக்காவாகட்டும், மக்கள் நலிப்பணி சொல்கிற டாக்டர் வாழ் யாரானா இருக்கட்டும், அந்த ஆரம்பத்துலேருந்து மேலே வரைக்கும் சொல்கிறேன், நீங்கள் எடுக்க வைக்கின்ற அடிகள் எல்லாத்துலேயும் சக்ஸஸ் கிடைக்கின்ற ஆண்டு தான். திருமணம் உறவுகளாகட்டும், குழந்தை பேர் சித்திக்கின்ற ஆண்டாக விசுவாவசு ஆண்டு எழுதிவிட வச்சுங்க. நல்லதே நடக்கும் ஐயா. மேலும் நல்லதெல்லாம் நடக்க திருத்தணிகை முருகப்பெருமானை, வள்ளி தெய்வயானை சுப்பிரமணிய சுவாமியை வழிபடுங்க. இல்லை லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட வழிபட யோக நரசிம்மர் ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்டில் சோளிங்கரில் மலையில் நம்மளுக்கு அருள் பாலிச்சிட்ருக்கார். ஒரு முறை மாதத்துக்கு ஒரு முறையோ அல்லது ஒரு 2 மாதத்துக்கு ஒரு முறையோ அவரை நாம் பண்டு வரும்போது யோக நரசிம்மரையும் உங்கள் பார்க்கும்போது அந்த ஜென்ம சனி எல்லாம் நன்மை சனி என்ற சனியாக மாறுவார். பாக்கி சனி மாதிரி மாறிடும் சாமி. ஒரே வார்த்தை சொல்கிறேன், எடுத்துக்கிற பொருள் தான், நாம் எடுத்துக்கிற பொருள் தான் எல்லாமே. அது நல்லது இது நல்லது என்று எடுத்துக்கொண்டால் அது நன்மையை தரும். இந்த நெகட்டிவான திங்ஸ் வந்துச்சுன்னா நல்லதுக்காக செஞ்சால் கூட நம்மளுக்கு தவறாக தெரியும். அதனால் நன்மை தரக்கூடிய விஷயங்கள் அனைத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். நல்ல உணவுகளை உட்கொள்ளுங்கள், உறக்கத்தை எடுத்துங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.